நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வலி கூறுவார்க்கே. இது itamilthaai வழங்கும் காலச்சக்கரம். நான் ASTRO முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. ஒரு ஒரு நாளும் இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் பனிரெண்டு ராசி லக்னக்காரர்களுக்கு எந்த வகையான பலன்களை தரப்போகின்றது என்பதை விரிவாக பார்த்து வருகிறோம். இது விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் திருநாள், ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, வளர்பிறை திரையோதசி காலை ஒன்பது முப்பத்தாறு வரை, பின்பு சதுர்தசி. விசாக நட்சத்திரம் பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை, அதற்கு பிறகு அனுஷ நட்சத்திரம். வைகாசி அனுஷம் இன்னைக்கு. நம்மாழ்வாருடைய ஜெயந்தியும் இன்னைக்கு தான். அதே போல நந்தீஸ்வரர் சித்தர் அப்படிங்கிறவருடைய ஜெயந்தியும் இன்றுதான். மீன ராசி அல்லது மீன லக்னக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு மதியத்திற்கு மேல் மேஷ ராசிக்காரர்களுக்கு. இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்கள், இன்று பிறந்த நாள் காணும் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு itamilthaai சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் ஆரோக்கியமும் பெற்று சந்தோஷமா வாழணும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான அந்த சிறப்பு விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாம். நீங்க வந்து நாச்சியார் கோவில் இருக்கு இல்லையா, கும்பகோணத்துக்கு அருகில், அந்த நாச்சியார் கோவிலுக்கு போய் அந்த இறைவனையும் இறைவியையும் வணங்குவது ரொம்ப நல்லது. செம்முல்லைப்பூ கொண்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும், அல்லது தாமரைப்பூ, செந்தாமரை மலர் கொண்டும் வழிபாடு செய்யலாம். நுங்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு அதிர்ஷ்டகரமான விஷயமாக சொல்லப்படுகிறது. அந்த தாமரைப்பூ சின்னம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் உபயோகப்படுத்துறதே உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமானது. அது என்னைக்கு நீங்கள் அந்த வழிபாடு எடுத்து பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். அன்னைக்கு நீங்கள் இறைவன் கிட்ட உங்க குலதெய்வத்தையே கூட நீங்க அந்த திருவோண நட்சத்திர நாள்ல நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா அதற்கு ரொம்ப அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு பகவான், புத பகவான், சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும், துலாம் ராசியில் இருக்கிற சந்திரன் வந்து அடுத்த அனுஷ நட்சத்திரம்ங்கிறதுனால விருச்சிக ராசிக்கு வந்துடுறார். கும்பராசியில் ராகு, மீனத்தில் சனி பகவான். இனி மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி பலன்களை விரிவாக பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரர்களுக்கு காலம்புற ஒரு எட்டு ஐம்பது போலவே உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிடும். எந்த ஒரு காரியமா இருந்தாலும் அதை வந்து ரொம்ப ஒரு எச்சரிக்கை உணர்வோடு செய்வது மிக அவசியம். நீங்க வந்து ப்ரீ பிளான் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த இந்த விஷயங்களை முடிக்கணும், இவங்க இவங்களை பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்க தெளிவா ஒரு லிஸ்ட் போட்டு வச்சுக்கோங்க. ஆனா எந்த காரியமா இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அலைய விட்டு தான் உங்களுக்கு அந்த காரியம் இன்னைக்கு முடியக்கூடிய நாளாக இருக்கு. அதனால நீங்க மனம் தளராமல் உங்களுடைய முயற்சியை மட்டும் தெளிவாக செய்து கொண்டு வந்தாலே நீங்கள் அந்த காரிய வெற்றிங்கிறது உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். கொஞ்சம் வேலைக்கு சாப்பிட முடியாது. சந்திராஷ்டம நாள்ல பொதுவாகவே எல்லாருக்கும் வந்து அலைச்சல் நிறைய இருக்கும். அன்னைக்கு பிரயாணங்கள் எடுக்கும்போது என்ன ஆகும்னா குறித்த நேரத்துக்கு போக முடியாது. பஸ்ல போறவங்களா இருந்தா பஸ் லேட்டா வரும், இல்லாட்டி நம்ம வெஹிக்கிளையே ஸ்டார்ட் பண்றோம்னா அதுல அந்த நேரத்துக்கு பெட்ரோல் போடுறதுக்கு போய் நிற்போம், பெரிய கூட்டம் இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பிரயாணம் தான் சந்திராஷ்டம நாட்கள்ல ரொம்ப எல்லாருக்கும் வந்து சாதகமா இல்லாத விஷயங்கிறது. மற்றபடி கொஞ்சம் இரவு நேர பிரயாணங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பிரயாணம்னு சொல்லும்போது இரவு நேரத்துல நீங்க வந்து ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் டிரைவ் எல்லாம் இன்னைக்கு எதுவும் எடுத்து பண்ணாதீங்க. முடிஞ்சா அதை ஒரு நாள் போஸ்ட்போன் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பிரேக் எடுத்துட்டு நைட் எங்கேயாவது ஹால்ட் பண்ணிட்டு அடுத்து அடுத்த நாள் பொழுது விடிய விட்டு நீங்க அந்த பிரயாணத்தை தொடர்வது மிக நல்லது. மற்றபடி வந்து யார்கிட்டையும் வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு அதை நீங்க பண்ணுங்க. கொஞ்சம் நிதானமா இருங்க. ஒரு மேஷராசிக்காரர்களுக்கு இயல்பிலேயே ஒரு பரபரான விஷயத்த மளமளன்னு செய்து முடிக்கக்கூடியவர்கள் நீங்கள். ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க. ஆனா அந்த சுறுசுறுப்பு வந்து ஒரு படபடப்பா மாறிடக்கூடாது. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதனால அதுல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. மற்றபடி இன்னைக்கு நல்ல நாள் தான், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு செய்யும் தொழிலே தெய்வம். அதனால இன்னைக்கு வந்து ஃபுல்லா உங்களுடைய ஃபோக்கஸ் வந்து உங்களுடைய வேலை, அதாவது நீங்க உத்தியோகம் பண்ணக்கூடிய இடம், அப்புறம் உங்களுடைய தொழில் ஸ்தாபனம், இந்த ரெண்டுத்துல தான் நீங்க இன்னைக்கு most of the time spend பண்ணுவீங்க. ரொம்ப வேலையே கதின்னு உட்கார்ந்துட்டு இருப்பீங்க. தொழில நல்ல வருமானம் இருக்கும், நல்ல லாபம் ஈட்ட முடியும், ஆதாயகரமாக போகும் எல்லாமே. நம்ம செய்யற வேலையில வந்து நல்ல மன நிறைவு அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப நல்லாவே இன்னைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக வகையிலையும், அதாவது தா பாட்டனார் வகையில இல்லாட்டி அப்பாவோட பித்ரார்ஜித்த சொத்து வர வேண்டியது இருக்கு, வழக்கு போயின்னு இருக்கு, எல்லாம் சாதகமா முடியும். அதே நேரத்துல நீங்க வந்து அதற்கு உண்டான ஒரு நல்ல தீர்வுக்கான முயற்சியை நீங்க எடுக்காம அமைதியா இருங்க. அதுவே ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே நடக்கும். அதனுடைய நற்பலன்களையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்பாவுக்கு ரொம்ப நன்னா இருக்கு, உங்களுக்கும் தகப்பனாருக்குமான அந்த உறவு நிலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல ஸ்திதியிலேயே இருக்கு. அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். சொத்து விஷயங்கள்லையும் வந்து நீங்க ஏதாவது ஒரு வாகனம் வாங்க போறேன், வீடு வாங்க போறேன்னு சொல்லிட்டு ஏதாவது சொத்துக்கான முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே அமையக்கூடிய நாளா இருக்கு. நிறைய பேர் வந்து கூடிய சீக்கிரம் வீடு வாங்கி அதுக்கு பால் காய்ச்சக்கூடிய யோகம், கிரகப்பிரவேசம் பண்றோம் இல்லையா, அந்த யோகமும் அமைந்திருக்கிறது. நிறைய பேர் இப்பவே பண்ணியிருப்பாங்க. அதனால அந்த சொத்து விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும் இந்த வருஷமே. அறுசுவை உணவு அப்படிங்கிறது வேளா வேலைக்கு கிடைக்கும், அதுல எந்த குறையுமே இருக்காது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அவங்களுக்காக சில சுப விஷயங்களை நீங்க செஞ்சு கொடுப்பீங்க. சுப செலவுகள், அவங்களுக்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்கறது, பணமா கொடுக்காட்டி கூட அவங்களுக்கு ஏதாவது ஒரு பொகு பொருள் வாங்குறதோ, அவங்களுக்காக ஒரு உணவு பண்டத்தை, ஒரு இனிப்பு வகையை நீங்க வாங்கி தரதோ, அந்த மாதிரியான விஷயங்கள் கூட இன்னைக்கு இருக்கும். அதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னைக்குமே பெண்களால யோகம் தான். அவங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்தாலும் அவங்களால நீங்க அவங்களுக்கு அந்த எந்த ஒரு விஷயமுமே கிவ் அண்ட் டேக் மாதிரி நீங்களும் அவங்களுக்கு பண்ணுவீங்க, அவங்களும் உங்களுக்கு பல பதிலுக்கு பண்ணுவாங்க. அந்த மாதிரியான பல நல்ல விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கின்றது. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு புதிய வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல நியூஸ் வரும். உங்களுக்கு இன்னைக்கு வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு ஜாயினிங் டேட் வரலாம், இல்லாட்டி ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்களுக்கு கிடைக்கலாம். இன்டர்வியூக்கு போனீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க you'll crack the interview, நீங்க அதுக்கு ஒரு வெற்றியாளராக வெளியில வரலாம். அதனால ஒரு நல்ல செய்தி ஒன்று ஒன்று வந்து இன்னைக்கு உங்களுக்கு வீட்டில் எல்லாருக்குமே, உங்களால வீட்லயும் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கின்றது. பண வரவு நல்ல சீரா இருக்கும், வருமானமும் இருக்கும். அதே நேரத்துல கொஞ்சம் செலவினங்கள் இருந்தாலும் ஓரளவு கையில பணத்தை தக்க வச்சுக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையும் சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்கும். பிரயாணங்கள் ஆத ஆதாயம் தரக்கூடியதாகவே இருக்கிறது. சிறிதூர பிரயாணம் போறேன், ஒருத்தரை போய் மீட் பண்ணி என்னோட வேலையை முடிச்சுக்கணும், இல்லை என்னோட வேலையே வந்து இப்போ சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் அன்னன்னைக்கு டிராவல் பண்ணி போய் கிளையண்ட்டை கஸ்டமரை ஒரு ஒரு இடத்துல மீட் பண்ற வேலை தான் இல்லையா, அது எல்லாமே இன்னைக்கு ரொம்ப அருமையா உங்களுக்கு அமையக்கூடிய நாளாகவே இந்த நாள் இருக்கிறது. ஆனா என்னன்னா முயற்சி அப்படிங்கறத வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டு இது நடக்கலையேன்னு மனம் சோர்ந்து போயிடாம ரெண்டாவது முறை முயற்சித்தீங்கன்னா கட்டாயமா நீங்க அந்த காரியத்தை செய்து முடிக்க முடியும். அதனால இது இன்னைக்கு ரொம்ப சாதகமான நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. கடக ராசி அல்லது கடக லக்னக்காரர்களுக்கு ஆரோக்கியத்துல கொஞ்சம் ஒரு சின்ன டிஸ்கம்ஃபர்ட் வரும். பல பேருக்கு வந்து மூச்சு விடுறதுல சிரமமா இருக்கிறதோ, திடீர்னு சளி வந்து தொண்டை கரகரப்பு இல்லாட்டி நெஞ்சு சளி கட்டிக்கிறதோ, நல்லா தானே இருந்தேன் நேத்திக்கு, இன்னைக்கு என்ன ஆச்சு திடீர்னு அப்படின்னு நமக்கே ஒரு மனசுல என்னடா இது அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நாளாக இந்த நாள் இருக்கு. கொஞ்சம் சுவாச கோளாறு இருக்கிறவங்க, இந்த வீசிங் ஆஸ்மா பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் தகுந்த மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி இன்னைக்கு பெரிய தொந்தரவுன்னு இருக்காது. இந்த ஆரோக்கிய விஷயம் தான் வந்து உங்க மைண்டை ஃபுல்லாக ஆக்குபை பண்ணும். அதனால நீங்க மற்ற விஷயத்தை கோட்டை விட்டுறாம இதுக்கு உண்டான மருந்து எடுத்து நீங்க பாட்டு வேலையை பார்க்க போங்க. உடம்புன்னு இருக்கிறது கூட வந்துன்னு தான் இருக்கும், அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா நம்ம. அதனால மருந்து மாத்திரைகள் எடுத்துட்டு நீங்க பாட்டு உங்களோட வேலையை இன்னைக்கு பண்ணுங்க. மற்றபடி வந்து ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடியே என்னெல்லாம் நம்ம செய்யறோம் அப்படிங்கிறது உங்க மனது ஒரு ஆயிரம் தடவையாவது அதை வந்து அசை போட்டுட்டே இருக்கும். அதனால உங்களுடைய செய்யும் அந்த காரியத்திலே நீங்க குறியா இருப்பீங்க. அது உங்களுக்கு பல வெற்றிகளையும் ஈட்டி தரும். அதனால நீங்க மனம் சோர்ந்து போகாம இன்னைக்கு நீங்க உங்க வேலையை செஞ்சாலே போதும். குழந்தைகள் மேல கொஞ்சம் அக்கறை வேணும். அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, யாரோட விளையாடுறாங்க, என்ன படிக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எப்படி இருக்கு, இப்போ எல்லாம் ஸ்கூல் திறந்து புதுசா போய் சேர்ற காலம் இல்லையா, அதனால குழந்தைகளுடைய சகவாசம் என்ன அப்படிங்கறத ஸ்டார்டிங்ல இருந்தே அவங்களுடைய படிப்பு இது மேல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. பீரியாடிக்கா போய் அவங்களுக்கு அவங்களுடைய டீச்சர்ஸை மீட் பண்ணி என்ன ஏதுன்னு கொஞ்சம் கேட்டு வச்சுக்கோங்க. குழந்தைகள் மேல அக்கறைங்கிறது கொஞ்சம் இப்போ ஆரம்ப கட்டத்திலேயே நீங்க எடுத்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாகவே இருக்கிறது. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் நல்ல பலமா உட்கார்ந்துட்டு இருக்கார். அதனால வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதை டாக்டர்ஸா இருக்கிறவங்க, அந்த மருத்துவ தொழிலில் மருத்துவம் சார்ந்த உபகரணங்கள் செய்யக்கூடிய தொழில்கள்ல, சின்ன சின்ன ஆயுதங்கள் சம்பந்தமா அதை ஹேண்டில் பண்ற மாதிரி, ஷார்ப்பான ஆப்ஜெக்ட்ஸ் இதெல்லாம் மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருக்கிறவங்க, அந்த மெக்கானிக்கல் லைன்ல இருக்கிறவங்க, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப சாதகமான ஒரு காலகட்டமாக தான் இருக்கு. ஆனா என்ன அப்படின்னா, இப்போ நீங்க வந்து சப்போஸ் நீங்க கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது ஒன்று சப்ளை பண்றவங்களாகவோ அரசு சார்ந்த ஒரு விஷயத்துல நீங்க டச் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா, குறித்த நேரத்துல அந்த குறித்த விஷயம் நடக்கலையே, அவங்க கிட்ட இருந்து சாதகமா நமக்கு பதில் வரலையேங்கிறது மட்டுமே உங்களுக்கு ஒரு டென்ஷன் கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். மற்றபடி உங்க சைட்ல இருந்து நீங்க செய்யறதை நல்லா செஞ்சிருவீங்க. ஆனா இந்த விடுமுறை காலமாகவோ ஏதோ ஒரு காரணத்தினால நமக்கு அங்கிருந்து வர வேண்டிய பதில் குறித்த காலத்துல வரலையோ, குறித்த நேரத்துல அந்த வர வேண்டிய பணம் வரல, அந்த மாதிரியான சில விஷயங்கள், அந்த நிலுவையில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ங்கிறது உங்க மனதை கொஞ்சம் கவலைப்படுத்தக்கூடியதாக இருக்கும். மற்றபடி நீங்க வந்து என்ன ஒரு உங்களுடைய ஆவணங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக வச்சுக்கணும். நீங்க என்ன சப்மிட் பண்ணணுமோ அந்த பேப்பர்ஸ் கரெக்டாக இருக்கா, அதுல எல்லாம் நீங்க உங்க சைடு தவறு இல்லாம பார்த்துக்கொள்றது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி இது ரொம்ப அருமையான காலகட்டம். கொஞ்சம் உத்தியோகம் வகையிலும் சரி, தொழில் வகையிலும் சரி, கொஞ்சம் ஒரு ஏறுமுகமாக இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் தரக்கூடியதாகவே இருக்கும். அதனால அதுல இருந்தும் கவலை வேண்டாம். இன்றைய நாளுமே உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான நாளாக தான் இருக்க போறது. பல பேருக்கு வந்து நீங்க உங்களுடைய அந்த வழக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து அவசரப்படாம நிதானமாவே இருங்க. அதற்குண்டான தீர்வு அப்படிங்கிறது உங்களை நோக்கி வந்துருந்தா இருக்கு. அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். கன்னியா ராசி அல்லது கன்னியா லக்னக்காரர்களுக்கு பிரயாணங்கள் உண்டு. சின்ன சின்ன பிரயாணங்கள், சிறு தூரமாகட்டும், இல்லாட்டி ஒரு கொஞ்சம் ஒரு லாங் டிஸ்டன்ஸ்ல ஒரு அஞ்சு ஆறு மணி நேரத்துல நான் போயிட்டு வர மாதிரி இருக்கு, இன்னைக்கு ஹோல் டே அதுலயே போயிடும், டிராவல்லையே போயிடுங்கிற மாதிரியான சில ஒரு கமிட்மெண்ட், அந்த மாதிரியான சில ஒப்புதல்கள் நீங்க முன்னாடியே முன்கூட்டியே கொடுத்துருப்பீங்க. அதற்காக உழைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கின்றது. அதாவது வாரத்திலேயே முதல் நாள் அப்படிங்கும் போதே நீங்க வந்து ரொம்ப அப்படி ஹை ஸ்பிரிட்ல வேலை செய்ய ஆரம்பிப்பீங்க. மளமளன்னு உங்களுடைய காரியங்களை எடுத்து போட்டு செய்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு லாபமாக இருக்கும். திடீர்னு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு ஒரு அடிச்சதுரா ஜாக்பாட் அப்படின்ட்டு ஒரு லம்சமா ஒரு வருமானம் வர வரத்துக்கு ஒரு உதவியாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அது வந்து வேலை செய்யற இடமாகட்டும், இப்போ கம்பெனியில இருந்தாலும் உங்க மூலமா ஒரு ஆர்டர் வந்தது அப்படிங்கிற மாதிரியா இருக்கும். மேனுஃபேக்சரிங் யூனிட்டா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். அதே நேரத்துல மனைவியோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். அதாவது வேலை காரணமாகவோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை காரணமாகவோ அவங்களுக்கு வந்து உடம்பு கொஞ்சம் சோர்ந்து போகக்கூடிய காலகட்டமாக இது இருக்கு. ஏழாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்துட்டு இருந்தாலும் அவர் வந்து நம்மளுடைய ஸ்பௌஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, வாழ்க்கை துணை, அவங்களுடைய ஆரோக்கியத்துல எப்பயுமே ஒரு கவனம் வச்சுக்கணும். என்னைக்குமே நமக்கும் அவங்களுக்கும் உண்டான விஷயங்கள்ல வந்து வாக்குவாதம் பண்ணாம இருக்கணும். ஜென்ரலி நீங்க இன்னைக்கு யார் கூடயும் வாக்குவாதம் பண்ணாம கொஞ்சம் அமைதியா இருந்துட்டீங்க, பேச்சை குறைச்சுட்டீங்கனாலே பிரச்சனை இல்லாம போயிடும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னக்காரர்களுக்கு மறதி வந்து போகும். அதாவது கையில எடுத்த ஒரு பொருளை எங்க வச்சோன்னு தேடியே கொஞ்சம் நேரம் இன்னைக்கு வேஸ்டா போயிடுதேங்கிறது வந்து மனசுல கொஞ்சம் ஒரு சலிப்பு உணர்வு உங்களுக்கு உண்டாக்கும். அதனால நீங்க என்னென்ன எடுத்து வச்சுட்டு சாமான் எடுத்து வச்சுன்னு போகணுமோ கிளம்புற எழுந்தோடனே அதெல்லாம் பிளான் பண்ணி ரெடியா ஒரு இடத்துல எடுத்து பேக் பண்ணி வச்சிருங்க. அப்புறம் கைமறதி அது விலை உயர்ந்த பொருளை நம்ம இங்கே வச்சுட்டோமே, அது இங்கே இருக்கா, வேற எங்கேயாவது வழியில மிஸ் பண்ணிட்டோமா, டிராவல்ல, இந்த மாதிரியான மனக்குழப்பங்கள்லாம் வரும். அதனால பொதுவாக இன்னைக்கு விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது கவனமா இருங்க, டிராவல்ல கவனமா இருங்க, பணம் கையில வச்சுட்டு இருக்கிறத பத்திரமா வச்சுக்கோங்க. மற்றபடி இந்த நாள் வந்து உங்களுக்கு நன்னா தான் இருக்கு. மற்றவங்களை நம்பி பெரிய பொறுப்பு எதையும் கொடுத்துட வேண்டாம். உங்களுடைய ரிஸ்க்லயே நீங்களே எடுத்து செய்யறதுங்கிறது பெட்டர். ஏன்னா அடுத்தவங்க சரியா செஞ்சாங்களான்னு அப்புறம் அதை பார்த்து நம்ம அதில் கொஞ்சம் டென்ஷன் ஆகும். அதனால நீங்களாவே அந்த காரியத்தை செஞ்சு முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும், ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. வருமானங்களும் உண்டு, அதற்கேற்ற செலவினங்களும் இருக்கும். சுப விஷயங்கள் நிறைய எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் குடும்பத்துல போறது அப்படிங்கிறது அந்த நாளுடைய அந்த சலிப்பான உணர்வையோ அந்த சின்ன சின்ன குறைகளையோ வந்து அதை மறக்கடிச்சிரும். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சுப நிகழ்ச்சியை பத்தி பேச ஆரம்பிச்சோம்னால எல்லாருக்கும் அந்த சந்தோஷம் தொத்திக்கும் இல்லையா, அது மாதிரி தான். ஸோ இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு ராசிக்குள்ளேயே சந்திரன் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார். உங்களுடைய பாகிஸ்தானத்திற்கும் உண்டானவர் அவர் தான், பாதகாதிபதியும் அவர் தான். இப்போ சந்திர பகவான் வந்து உங்கள் ராசிக்குள்ளேயே வரும்போது இது வந்து பௌர்ணமி சந்திரன், சூரியன் வந்து ஏழாம் இடத்துல இருந்து பார்த்துட்டு இருக்காரு இல்லையா, அதனால இது வந்து ரொம்ப ஒரு பலமான நாள். ஆன்மீக விஷயங்கள்ல நீங்க உங்க என்ன முன்னேற்றம் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே இன்னைக்கு நீங்க உங்களுக்கு சாதகமா நடக்கக்கூடிய நாள். நல்ல ஒரு தெய்வ தரிசனம் கிடைக்கும். மகான்களுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப நல்லது கிடைக்கும். ஏதாவது ஒரு சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு போயிட்டு வர மாதிரி திடீர்னு ஒரு பிளான் பண்ணிட்டு போவீங்க. பௌர்ணமி ஒட்டி அங்க போகலாம் இங்கே போகலாம் அப்படின்னு மனதுல ஒரு திட்டம் தீட்டுவீர்கள். குடும்பத்துடன் வந்து குல ஒரு குலதெய்வ வழிபாடு எடுத்து பண்றதோ, அதே போல காமாட்சி அம்மன் வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து ஒரு பெண் தெய்வம் அவங்களுக்கு கூடவே இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால அந்த பெண் தெய்வ வழிபாடுங்கிறத நீங்க எடுத்து பண்ணும்போது உங்கள் மனதில் வந்து ஆஹ் ஏதோ ஒரு சங்கடம் ஓடிண்டே இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து உங்களை விட்டு ஆஹ் நல்லா போறக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. அதனால தெய்வ வழிபாடை இன்னைக்கு நிறைய எடுத்து பண்ணுங்க. அடுத்த லெவலுக்கு நீங்க ஆன்மீக முன்னேற்றம்ங்கிறது கட்டாயமாக இருக்கும். அம்மா வழியிலையும் நல்லா இருக்கும். அம்மாவுக்கு வந்து ஹெல்த்ல ஏதாவது தொந்தரவு இருந்தது அப்படின்னா இன்னைக்கு அம்மா நல்லா ஆயிட்டாங்க, நல்லா இருக்கேன், பெட்டரா இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றது உங்களுக்கு மனதுக்கு சந்தோஷம் தரும். அப்பா வகையிலையும் எல்லாம் நல்லாவே இருக்கு, அதுல ஒன்றும் தொந்தரவுகள் கிடையாது. பூர்வீக வழியில உங்களுக்கு வந்து ஏதாவது பணம் வரும், ஏதாவது வருமானம் வரப்போறது, எனக்கு சொத்து பிரிச்சு எனக்கு வரப்போறது, அந்த பாகம் இது பண்ணி எனக்கு அது மூலமா பணம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய பூர்வீகமான ஊர்ல இருந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை நீங்க கேள்விப்படுவீங்க. இந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கு ஏதாவது செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் கூட உங்களுக்கு வர சேர வந்து சேரக்கூடிய நாளாகத்தான் இன்று இருக்கிறது. அதனால ஆலய திருப்பணிக்கு உண்டான வாய்ப்புகள் வரும்போது அதை தவறாமல் எடுத்துக்கொண்டு செய்யுங்க. அது ரொம்ப ரொம்ப வளம் தரும் உங்களுக்கு. ஏன்னா ஐந்தாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்துட்டு இருக்காரு இல்லையா, நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மா என்னவோ, நமக்கு என்ன பிராப்தம் கொடுப்பினைன்னு இருக்கோ அதெல்லாம் அவர் நம்ம கண்ணு முன்னாடி காமிப்பார். அதனால அந்த வரக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் உங்க கண்ணுல படும்போது உன்னிப்பா கவனிச்சுட்டே வாங்க. நல்ல பலன்கள் நிறைய காத்திருக்கு உங்களுக்கு. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னக்காரர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைய வரும் இன்னைக்கு. ஏன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டம்னா என்ன எனக்கு வரப்போறது, பணமா கிடைக்க போறதானா? நிச்சயம் பணமா மட்டும் அது இருக்காது. ஏதாவது ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வேலையில வந்து உங்களுக்கு ஒரு ஒரு சேலஞ்சிங்கான ஒரு டாஸ்க் உங்ககிட்ட கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப உங்களுடைய திறமையை நீங்க நிரூபிக்கிறதுக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பு இல்லையா? அப்படிதான் அதிர்ஷ்ட வாய்ப்பு நம்ம சொன்னோம்னா அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். அதிர்ஷ்டம் அடிக்க போறது ஜாக்பாட் அப்படின்னா பணம் மட்டும் கிடையாது. நீங்க உங்களுடைய திறமையையும் உங்களுடைய அதற்கான அங்கீகாரம் கிடைக்கணும்னா உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா மட்டும்தான் அதை நீங்க ப்ரூவ் பண்ண முடியும். வாய்ப்பே கிடைக்காதவங்களுக்கு தன்னுடைய திறமையை காட்ட வழியே இருக்காது இல்லையா? அதனால வேலை செய்யற இடமாகட்டும், உங்களுடைய தொழில் ஸ்தாபனமாகட்டும், புதிய வாய்ப்புகள் உங்க கதவை தட்டும் போது அது என்னன்னு ஒரு தடவை யோசிச்சுட்டு டக்குன்னு அதை கையில எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்ப அருமையான பீரியட், ஒரு பொற்காலம் இந்த ஒரு வருஷம். அதனால அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு நாள் அதுக்கு ஒரு ஆரம்ப கட்ட நாளாகவே இருக்க போகிறது. அதே போல நிறைய அலைச்சல் இருக்கும். வேலை சம்மந்தமா இங்கே போய் அவரை பார்க்கணும், அங்கே இதை பார்க்கணும், சாமானை வா அந்த மாதிரி சாமானை வாங்கணும், இங்கே கொண்டு சேர்க்கணும், இப்படி நிறைய அலைச்சல்கள் இருக்கும். அதெல்லாம் நீங்க வந்து ஒரு பாசிட்டிவ் ஸ்பிரிட்டோட எடுத்து பண்ணுவீங்க. அப்படி பண்றதுதான் ரொம்ப நல்லது. புதிய நட்புகள் நிறைய மலரும். அந்த நட்புகள் மூலமாக நிறைய ஆதாயங்களும் இருக்கும். அதே நேரத்துல அப்படியே அவங்களோடய உட்கார்ந்து உங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணி அந்த கால விரயத்துல மட்டும் அது போயிடாம அது வந்து உங்களுக்கு ஏதாவது உபயோகரமான ஒரு செயலா அது மாறணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க அதை மாத்திக்கோங்க. அதுதான் உங்களுடைய எதிர்காலத்திற்கும் வளம் சேர்ப்பதாக அமையும். மற்றபடி உங்களுக்கு வந்து சம்மந்தமே இல்லாம லாபமே இல்லாம ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துருக்கணும், உங்களுடைய டைம் அதுல வீணா போறது அப்படின்னு நினைச்சீங்கன்னா டக்குன்னு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுங்க. அதனால இன்னைக்கு நீங்க மனசுல வச்சிருக்க வேண்டிய அந்த one line mantra time is கோல்டுங்கிறது மட்டும்தான். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றபடி இந்த நாள் ரொம்ப அருமையா இருக்கு. மகர ராசி அல்லது மகர லக்னக்காரர்களுக்கு கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம், அடுத்தவங்களோட சேர்ந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே ரொம்ப லாபகரமாக இருக்கு. அதாவது நம்ம தனியா மட்டும் ஒரு இடத்துல வேலை செஞ்சு ஒரு காரியத்தை முடிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக ரெண்டு மூணு பேரோட சேர்ந்து நம்ம செய்யற விஷயமாகட்டும் அது எல்லாமே இன்னைக்கு ரொம்ப ஆதாயமா இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மன திருப்தியும் கிடைக்கும், வேலை செய்யற இடத்துல ஒரு நல்ல பேரும் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு வந்து புதியவர்களுடைய சந்திப்பும் நட்பும் உங்களுக்கு உண்டாகும். அதன் மூலமாக உங்களுடைய செய் தொழிலிலும் சரி, நீங்கள் உங்களுடைய உத்தியோக இடமாகட்டும் அங்கேயும் சரி, அவங்களுடைய ஒரு அறிமுகம் கிடைக்கிறது மூலமா புதிய மனிதர்களுடைய நட்பு அறிமுகம் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் இருக்கு. அது வந்து பிற்காலத்துல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உபயோகரமாக இருக்கு அப்படிங்கிறத நீங்க அனுபவபூர்வமாக உணர்வீர்கள். மற்றபடி இன்னைக்கு குடும்ப சூழ்நிலை நல்லா இருக்கும், பணம் வருமானம் எல்லாமே ஸ்மூத்தா போயின்னு இருக்கும். கொஞ்சம் நீங்க வந்து ஒரு சட்டுன்னு டென்ஷன் ஆகி ஒரு கோபமா வார்த்தை மட்டும் பேசாம இருந்தா போதும். ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் உங்களை இரிட்டேட் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்காக நீங்க பெருசா கோச்சிட்டு அடுத்தவங்களை கடிஞ்சுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கும்பராசி அல்லது கும்ப லக்னக்காரர்களுக்கு தொழில், வேலை இதுலதான் உங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கும். அப்படியே பம்பரம் மாதிரி காலம்பரை எழுந்ததுல இருந்து வாரத்தினுடைய முதல் நாள் இல்லையா, இப்போ இந்த வாரத்துக்கு உண்டான கமிட்மெண்ட்ஸ், இந்த மாசத்துக்கு உண்டான டார்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விடுமுறை நாட்களுக்கு அப்புறமா மளமளன்னு அந்த காரியங்களெல்லாம் நீங்க எடுத்து செய்வீங்க. பம்பரம் மாதிரி காத்தால இருந்து ராத்திரி வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் டைட்டா இன்னைக்கு வேலை இருக்கும். ஆனா நேரத்துக்கு சாப்பாடு சாப்பிட்டுக்கோங்க. டிராவல் பண்ணும்போது அவசரம்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்பீடப் பண்ணி ஓட்ட வேண்டாம், நிதானமா வண்டியை ஓட்டின்னு போயிட்டு வாங்க. மற்றபடி இன்றைய நாள் ரொம்ப அருமையா இருக்கு. எடுத்த காரியம் எல்லாத்தையுமே வந்து புதிய உத்வேகத்துடன் செய்து முடிப்பீர்கள். வீட்டுல சூழ்நிலை ரொம்ப நல்லா இருக்கு. நட்பு வட்டமும் ரொம்ப நல்லா உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க இன்னைக்கு. அதே மாதிரி வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய சக ஊழியர்களாகட்டும் மற்ற தொழிலாளர்களாகட்டும் எல்லாருமே ரொம்ப ஒரு சாதகமான போக்கு இன்னைக்கு இருக்கு. அதனால கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு அந்த சந்திராஷ்டம நாள்ல வந்து சில காரியத்தை செஞ்சு முடிக்கலன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீக்கே பெண்டிங் போட்டதெல்லாம் இந்த வாரம் மழை மழைன்னு எடுத்து செய்வீங்க. இன்னைக்கு நாளுமே அதுக்கு ஆரம்பமே ரொம்ப அட்டகாசமா அமக்கலமா இருக்கு இன்னைக்கு. மீன ராசி அல்லது மீன லக்னக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சிருது. அதனால உங்களுக்கு வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மத்தியானத்துக்கு மேலே தெளிவாயிடுவீங்க. அதே போல பிரயாணங்கள் உங்களுக்கு ரொம்ப லாபகரமாக இருக்கும். ஆதாயங்கள் தரும். புதிய மனிதர்கள் சந்திப்பு நிகழும். அதுவும் ரொம்ப உங்களுக்கு பேச்சு மூலமா நீங்க நிறைய நட்புகளை உருவாக்கிக்குவீங்க. அது எல்லாமே நல்லா இருக்கு. அதே நேரத்துல கோவிலுக்கு போய் தெய்வ தரிசனம் அப்படிங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அருமையா அமையும். அந்த வாய்ப்பு பயன்படுத்திக்கோங்க. குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமா அந்த பௌர்ணமியில போய் குலதெய்வ வழிபாடை பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். எப்பயுமே நான் எல்லா ராசி லக்னக்காரர்களுக்கும் சொல்றதுதான், பௌர்ணமி அமாவாசை அப்படிங்கிற அந்த ரெண்டு நாட்கள்ல அமாவாசையை வந்து பித்ருக்களுக்கு உண்டான அந்த அவர்களை வழிபடுவதற்கும் அவர்களுக்கு உண்டான நம்மளுடைய இதை செய்யறதுக்கும் உண்டான சாந்திகளை நம்ம செஞ்சுறதுக்கு செய்யறதுக்கு பயன்படுத்திக்கணும். அதே போல பௌர்ணமி அப்படிங்கிறது எப்பயுமே குலதெய்வ வழிபாடுங்கிறது பௌர்ணமி அன்னைக்கு எடுத்து பண்ணினோம்னா அது ரொம்ப ரொம்ப உயர்வு தரும். நமக்கு குடும்பத்துல வந்து சுபிக்ஷமான விஷயங்களும் இருக்கும். அதே போல சுப விஷயங்கள் தள்ளி போறது, தடைபடுறது, தள்ளி போறதுங்கிறத விட நம்ம ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு அப்படியே ஏதோ ஒரு காரணத்திலான தட்டி போறதுங்கிறவங்க எல்லாருமே பௌர்ணமி வழிபாடு எடுத்து செய்து பாருங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இனி மீண்டும் நாளை காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.